Hi team members, நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா இந்த அப்டேஷன் வந்து உங்களுக்கு தான். ஏன்னா சேல்ஸ் டீம் மெம்பர்ஸ் வந்து கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த ரிக்வெஸ்ட்டை இன்றைக்கி நம்ம கொடுப்போம். சேல்ஸ் டீம் மெம்பர்ஸ், நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பராக இருந்தால் இந்த கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட்டை வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட்டு, அந்த கூப்பன் சேல் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் பெண்டிங்காக இருக்கா அப்ரூவலாக இருக்கா அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது அப்லோடு கூப்பன் ப்ரூஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் தான் காட்டும் நீங்கள் பெண்டிங்காக அப்ரூவா அப்படின்ட்டு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதுதான் நீங்கள் பேமெண்ட் பண்ண ப்ரூஃபு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அப்ரூவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி நேம் இருக்கும், BuyMote email I D, BuyMote phone number, BuyMote profile I D. Profile ஐடினா என்ன அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். இப்போ கூப்பன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பைமோட் ஆப்பை வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய அப்ளைனர் குரூப்பில் டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு லிங்கை வந்து ஷேர் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் என்னுடைய டெலிகிராம் குரூப்பு. இதில் என்னுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நான் மார்னிங்கே லிங்க்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய ரெஃபரல் கோடும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து அவங்க பைமோட்டோ ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ண பிறகு தான் சேல்ஸ் டீம் மெம்பர்ஸு அவங்க கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ். இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்களா? உங்களுடைய ஐடி நேமும் ஷோ ஆகுதா? அதில் என்ன இமெயில் ஐடி ஆக்டிவாக இருக்கிற இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. இப்போ பைமோட் இ பைமோட்டுக்கு நீங்கள் வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்து ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோ அந்த மொபைல் நம்பரை வந்து கொடுத்துக்கோங்க. பைமோட் ப்ரொஃபைல் ஐடி எங்கே எடுக்கணும்னா பைமோட் ஸ்மார்ட் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி கேட்கும். அதை கொடுத்த பிறகு தான் ஆப்பை ஓப்பன் ஆகும் ஒவ்வொரு தடவையும். அடுத்து நீங்கள் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போய்க்கோங்க. போயிட்டு இதில் வந்து உங்களுடைய நேம் இருக்கும். நேமுக்கு கீழே பிஎம் அப்படின்ட்டு இந்த நம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுதான் உங்களுடைய ப்ரொஃபைல் யூசர் ஐடி. ஓகேவா? இதுதான் ப்ரொஃபைல் ஐடி. பைமோட்டில் உங்களுடைய ஐடி இதுதான். இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? காப்பி பண்ணியாச்சு. இதை என்ன செய்யணும் அப்படின்னா பைமோட் ப்ரொஃபைல் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடணும். ஓகேவா? சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு வந்துட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. Update bank detail update bank detail கொடுக்கல அப்படின்னா பேங்க் டீட்டெயில் வந்து பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஃபில் this ஃபார்ம்னு இருக்குது. இப்போ நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து வியூ பண்ணி பார்த்தா அதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து வியூ ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிக்கிறணும். எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்து ஷோ ஆகிருக்கும். இதில் பைமோட் யூசர் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம காப்பி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. பைமோட்டில் நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ப்ரொஃபைல் யூசர் ஐடியை அதில் வந்து கொடுத்துக்கோங்க. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுறதுல பைமோட் யூசர் ஐடினா என்னன்ட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதுதான் அந்த ப்ரொஃபைல் பைமோட் யூசர் ஐடி. அதை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். பைமோட் யூசர் ஐடி கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கண்ட்ரி, ஸ்டேட்டு, சிட்டி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா சப்மிட் கொடுத்துக்கோங்க. கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் வந்து ஒன் டைம் தான் கொடுக்க முடியுது. அகெயின் வந்து டச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபோர் not four error வந்து ஷோ ஆகுது. ஸோ நீங்கள் வந்து அடிக்கடி அதை வந்து டச் பண்ணி பார்க்க வேண்டாம். ஓகேவா? கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் வந்து நம்ம சப்மிட் பண்ணியாச்சு, ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணியாச்சு, பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து வியூ பண்ணி பார்த்தாச்சு. இது எல்லாமே பார்த்துக்கோங்க. அப்லோடு கூப்பன் குரூப் ப்ரூஃபில் உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து அப்ரூவலாக இருக்கா பெண்டிங்கில் இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட்டு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு அப்டேஷனில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.